தகன பலியை ஏற்படுத்தினவர் கர்த்தர். ஆனால் அதை பார்க்கிலும் எனக்கு பிரியம் என்னை அறிகிற அறிவு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார் அல்லவா? லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கலாம். லேவியராகமம் 23:36. 7 நாளும் கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். 8ஆம் நாளில் உங்களுக்கு சபை கூடும் பரிசுத்த நாள். அதிலே கர்த்தருக்கு தகன பலி செலுத்த கடவீர்கள். அது ஆசரிக்கப்படும் நாள். அதிலே சாதாரண யாதொரு வேலையும் செய்யவேணாம். இப்படி அழகாய் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தகன பலிகளை குறித்து அதை ஏற்படுத்தினதான காரணத்தை குறித்தெல்லாம் ஆண்டவர் வேதத்துல பேசி இருக்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு வார்த்தை தான் இது. ஆனால் அப்படி அதெல்லாம் ஏற்படுத்தினவர் என்னை அறிகிற அறிவு எனக்கு இதை காட்டிலும் பிரியம், அது ரொம்ப பிரியம் எனக்கு, அதை நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறதான காரணம் என்ன தெரியுமா? எப்பொழுது உன்னுடைய இந்த தகன பலிகளை ஆண்டவர் அருவருக்கிறார், அதை அங்கீகரிக்கிறது இல்லை என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது எப்பொழுது அங்கீகரிக்கப்படும், எப்பொழுது நீ செய்கிற காரியம், எப்பொழுது நீ சபையில செய்கிற உன்னுடைய ஆராதனை, எப்பொழுது உன்னுடைய ஜெபங்கள், எப்பொழுது நீ ஆண்டவருக்காய் செய்கிறதான ஊழியம், கர்த்தருக்கென்று சொல்லி நீ செய்கிற காரியங்கள் அங்கீகரிக்கப்படும் என்பதை நீங்க முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 16-19 வரைக்கும் இருக்க வசனங்கள். சங்கீதம் 51 16, பலியை நீ விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானது அல்ல. தேவனுக்கு ஏற்ற பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலிகளிலும் நீதியின் பலிகளிலும் பிரியப்படுவீர். அப்போது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். யோசித்து பாருங்க, பலிகளை ஏற்படுத்தினவர் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். ஆனால் ஏன் அது எனக்கு பிரியமில்ல, நான் ஏன் என்ன அங்கீகரிக்க மாட்டேன்னு ஆண்டவர் சொல்றாரு தெரியுமா? இந்த 51வது அதிகாரத்துல அந்த காரியம் எழுதப்பட்டு இருக்கிறது. பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதில்லை. ஏன் தெரியுமா? அவன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்களும் ஏதாவது காரியத்துல ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்திருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருப்பார், உணர்த்தி கொண்டிருப்பார். நீங்க மனம் திரும்பின பின்பு செலுத்தப்படுகிறது தான் பலி, தகன பலி. மனம் திரும்பின பின்பு ஒப்பு கொடுக்கிறது தான் நீங்க உண்மையாய் உங்களை ஒப்பு கொடுக்கிற காரியம். அப்போ உங்களுடைய பலிகள், தகன பலிகள், உங்களுடைய அர்ப்பணிப்பு, நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாய் செய்கிற ஊழியம், உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படும், உங்களுடைய ஆராதனை அங்கீகரிக்கப்படும். ஆனா இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு மனம் திரும்ப மாட்டேன் என்று இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த பலியை கொடுத்தால், இந்த தகன பலியை செலுத்தினால், என்னை ஒப்பு கொடுத்தால், இந்த காணிக்கையை கொடுத்தால் என் ஆண்டவரை நான் சமாதானப்படுத்தி விட முடியும் என்றால், நீங்கள் பரிதானம் கொடுக்க முயற்சி செய்கிற ஒரு உலக மனிதன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது இந்த இடத்துல சொல்லுகிறான், பலியை நீ விரும்பினா செலுத்திடுவேன், தகன பலி உமக்கு பிரியம்னா அதையும் நான் கொடுத்துருவேன், இதெல்லாம் நீ அங்கீகரிக்க மாட்டீர். காரணம் என்னன்னு சொன்னால், நொறுங்குண்ட இருதயம், நொறுங்குண்டதான நறுங்குண்டதான ஆவி நீ எதிர்பார்க்கிறீர். அப்படி ஒரு மனுஷன் தன்னை தாழ்த்தி மனம் திரும்பி அவருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கும் முன்பு முதலாவது காரியம், அதற்கு பின்பு அவன் செலுத்துகிற பலிகளும் தகன பலிகளும் நீதியின் பலிகளும் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும். அதற்கு பின் நீ சொல்ற ஸ்தோத்திரம் அவருக்கு பிரியம். அதற்கு பின்பு நீ அவரை வாழ்த்துகிறதான் அந்த வாழ்த்துதல் அவருக்கு பிரியமாயிருக்கும். ஆனால் மனம் திரும்ப மாட்டேன், முரட்டாட்டம் பண்ணி கொண்டிருப்பேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லி எதிர்த்து நிறுத்து கொண்டு நீ பண்ணுகிற ஆராதனையும் அந்நிய பாஷைகளும் நீ செய்கிற அற்புதங்களும் அவருக்கு முன்பாய் அருவருப்பானது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதே. காரணம் என்ன? தாவீது தான் செய்ததான அந்த பாவத்தை உணர்ந்த பொழுது அவன் பேசுகிற வார்த்தை, பலிகள் பிரியம்னா செலுத்திடுவேன், தகன பலிகள் பிரியம்னா அதை கொடுத்துருவான் ஆண்டவரே, ஆனால் அதை நீ எதிர்பார்க்கல. இந்த நேரத்துல என்னிடத்துல எதிர்பார்ப்பது ஆராதனை அல்ல. இந்த நேரத்துல என்னுடைய மனம் தாழ்த்தப்பட வேண்டும், என்னுடைய மனம் திரும்ப வேண்டும் ஆண்டவரை நோக்கி என்று சொல்லி என்னுடைய இருதயம் உடைக்கப்பட வேண்டும், என்னுடைய ஆவி நொறுக்கப்பட வேண்டும் என்கிறதை நீ முதலாவது விரும்புகிறீர். அதற்கு பின்பு பலிகளையும் சமாதான பலிகளையும் தகன பலிகளையும் நீதியின் பலிகளையும் நீர் அங்கீகரிப்பீர் என்பதாக அவன் எழுதுகிறான் அல்லவா?